ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்எஸ்பிசி தமிழ். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நமக்கு சில பரிதாபகரமான மனிதர்களையும் காமெடி நபர்களையும் அடையாளம் காட்டி சென்றிருக்கிறது. டாப் ஃபைவ் பரிதாப மனிதர்கள் என்ற லிஸ்டில் சில இடங்களில் இரண்டு மூன்று பேர் கூட வருவார்கள். ஓகே, டாப் டென் காமெடியன்கள் கரெக்டாக அஞ்சு பேர் வந்திருக்காங்க என்னுடைய பார்வையில். ஓகே, முதலில் பரிதாபகரமான மனிதர்கள். இவர்கள் அனைவருமே ரஜினி கட்சி தொடங்கப் போவதில்லை என்ற அறிவிப்பினால் பாதிக்கப்பட்டு பரிதாபகரமான நிலை அடைந்திருக்கும் மனிதர்கள். ஃபிஃப்த் பிளேஸ் ரவீந்திரன் துரைசாமி மற்றும் ரங்கராஜ் பாண்டே. ரவீந்திரன் துரைசாமி இவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஜினி கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்னு அறிவித்ததிலிருந்து அவர் மட்டும் இது வரைக்கும் ஒரு நூறு நூற்றம்பது பேட்டி கொடுத்துருப்பார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மீடியாவில் கிடையாது, தொலைக்காட்சிகளில் கிடையாது. தொலைக்காட்சிகள் விவாத களங்களில் பேசுவார். அதை தவிர்த்து அந்த யூடியூப் சேனல்கள் இருக்குல்ல, அதில் வந்து அவர் கொடுக்காத சேனலே, பேட்டி கொடுக்காத சேனலே கிடையாதுன்னு சொல்லலாம். முக்கியமான முன்னணி யூடியூப் சேனல் எல்லாத்துலேயும் பேட்டி கொடுத்தார். ரஜினிகிட்ட நான் அப்படி சொன்னேன், இப்படி சொன்னேன், என்னுடைய ஆலோசனை எப்படி கேட்டிருக்காரு, கண்டிப்பாக வருவார் அப்படின்னு அவர் உருட்டாத உருட்டு இல்லை, அப்படியெல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியில் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போவதில்லை என்று அறித்த உடனே டக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டார். அவர் எடுத்திருக்க முடிவு நல்ல முடிவு தான் அப்படின்ட்டு வெளியில் வாய் மட்டும் தான் பேசுது, ஆனால் மனசுக்குள்ளே அவருக்கு சோகம் இருக்குது. அவர் பல கனவுகளை கட்டி வச்சிருந்திருப்பார். ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருவார், நம்மளும் அரசியலில் போந்துடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், மினிஸ்டர் ஆயிடலாம் அப்படின்ட்டு அவருக்கு சில கற்பனை கோட்டைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே முற்றிலும் தகர்க்கப்பட்டது ரஜினி கட்சி தொடங்கப் போவதில்லை என்று அறிவித்த நாள். ஆனால் வெளிப்பார்வைக்கு ரஜினி எடுத்திருக்கும் முடிவு சிறந்த முடிவு என்று அவர் பேசினார். ஓகேயா, அதே ஃபிஃப்த் பிளேஸில் இன்னொரு நபர் இருக்கிறார். அவர் ரங்கராஜ் பாண்டே. தந்தி தொலைக்காட்சியின் தலைமை செய்தியாசிரியராக பணியில் இருந்த அவர் அங்கே விவாத களத்திலும் மற்றும் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு வரும் விருந்தினர்களை மிரட்டுவதைப் போலவே பேசுவார். அப்போதிலிருந்தே அவர் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தவர் தான். அதை நிர்வாகம் உணர்ந்து கொண்டு இவரை இந்த பதவியில் தொடர்விட்டால் தங்களுடைய நிர்வாகத்தின் பெயர் கெட்டுவிடும் என்பதால் அங்கிருந்து பணியிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார். அதற்கு பிறகு சாணக்கியா என்ற யூடியூப் சேனலை தொடங்கி வைத்துக்கொண்டு அவர் உருட்டிய உருட்டு இருக்கிறதே, அப்பப்பா சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு உருட்டு உருட்டினார். பிஜேபிக்கு சனாதன கொள்கையை தூக்கி பிடிக்கிற மாதிரியும் பிஜேபி ஆதரிச்சும் அதே நேரத்தில் ரஜினிக்கு சப் ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ ரஜினி கட்சி ஆரம்பிக்க போவதில்லை என்று அறிவிப்பின் மூலம் பரிதாபகரமான நிலை அடைந்து மனம் நொந்து போயிருக்கும் இன்னொரு மனிதர் என்றால் திரு ரங்கராஜ் பாண்டே. அவருக்கும் சில கனவுகள் இருந்திருக்கலாம். நம்ம செய்தி தொடர்புத்துறை அமைச்சராகலாம் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சிட்டாக்கா அப்படின்னு அவர் கூட ஆசைப்பட்டிருக்கலாம். அவருடைய ஆசையிலையும் மண்ணள்ளி போட்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள். ஓகே, ஃபோர்த்து பிளேஸ் இதை வந்து மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருமே விவாத புலிகள். இயக்குனர் பிரவீன் காந்தி, பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாஸ், பத்திரிகையாளர் சுமன் சி ராமன். இவங்க மூணு பேருமே பிரவீன் காந்திக்கு வந்து படம் இயக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு படம் எடுத்தார், ஜோடி, ரட்சகன், அப்புறம் சொல்கிற மாதிரி ரெண்டு படம் தான் இருக்குது. பாக்கி எத்தனை படம் எடுத்தாருன்னு தெரியல. ஏன்னா இப்போ சமீப காலங்களில் அவருக்கு எந்த வித பட வாய்ப்பு இல்லாத காரணத்தினால அவர் வந்து முழுக்க முழுக்க ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி மாறி தொலைக்காட்சி விவாதங்கள் கலந்து கொண்டு பேசிக்கொண்டே இருந்தார். இப்போ ரஜினி கட்சி தொடங்க போவதில்லை என்று அறிவித்த தினத்தில் அவர் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, ரஜினியுடைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் நாங்கள் எங்களுடைய ஆயுள் காலத்திலிருந்து ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் கூட த கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதையெல்லாம் எங்களுடைய ஆயுள் காலத்திலும் கழித்து கொண்டு யாகம் நடத்தி ரஜினியை நீண்ட நாளும் ஆயுள் வாழ வைப்போம் அப்படின்னு ஒரு பேச்சு உருட்டு உருட்டினார் பாருங்க. சான்ஸே கிடையாது. அப்படியெல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்நாளை வந்து கொடுத்து யாகம் நடத்தி இன்னொரு மனிதரை வந்து லட்சக்கணக்கான நாட்கள் நாட்கள் வாழ வைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுனாக்கா அது எவ்வளவு இதாக இருந்திருக்கும். யாகங்கிறதே பொய் பொருட்டு தான். என்ன அதை வந்து பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயத்தான். ஏன்னா அவர் சொன்னார் அப்படி. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், ரஜினிகாந்தி மீது அழுத்த அசுத்தமான அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அதனால தான் அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, நாங்கள் இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கோம், அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார் அப்படின்னு பேசினார். அடுத்து கோலாகல சீனிவாஸ், அவர் கதறிய கதறல் இருக்கே, சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு கதறல். அவர் எடுத்திருக்க முடிவு தவறானது, என்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன அவர் இப்போ அடுத்தாப்புல கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அண்ணாத்தை படத்தோட ஷூட்டிங் நடிக்காமல் இருப்பாரா? படத்தில் நடிக்க முடியும் போது உடல் ஒத்துழைக்கும்னாக்கா அரசியல் கட்சி ஆரம்பிக்க எப்படி உடல் உடல் ஒத்துழைக்காமல் போகும் அப்படின்னு அவர் கிட்டத்தட்ட கண்ணில் மட்டும்தான் தண்ணி வரல, ஜலம் வரல, அவ்வளோ கதறு கதறிட்டார். அவருக்கு என்னென்ன ஆசைகள் இருந்துச்சோ தெரில. என்ன ரொம்ப நாளாக கம்பு சுற்றி இருந்தார் ரஜினிக்கு ஆதரவா. என்ன ரஜினி வந்து அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு அறிவிச்சதுலேருந்து அவருடைய விவாதங்கள்லாம் அப்படியே பா சான்ஸே இல்லை. தமிழகத்தில் திராவிட ஆட்சிகளுக்கு ஒரு முடிவு கட்ட அவர் வந்துவிட்டார் அந்த ரேஞ்சில் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ ரஜினிகாந்த் கட்சி தொடங்க போவதில்லை என்று சொன்ன நிலையிலேருந்து சொன்ன அன்று இரவு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் அவர் கதறிய கதறல் தான் அந்த talk of the day. Rajinikanth அறிவிப்பு அறிவிப்பு கூட பின்னுக்கு போயிடுச்சு, அந்த மாதிரி இப்போ கதறிட்டு இருந்தார். அடுத்து இன்னொரு நபர், நான்காவது இடத்தை பகிர்ந்து கொண்டிருக்கும் இன்னொரு நபர் சுமன் சி ராமன். இவரும் ரொம்ப ஃபேமஸ் தான். எப்படின்னா தன்னை பேட்டி எடுக்க வந்த பத்திரிகையாளர் தண்ணி தாகம் காரணமாக தண்ணி கூட குடிக்கணும்னு கேட்டது கூட கீழே செக்யூரிட்டி வாங்கி குடிச்சிங்க அப்படின்னு சொன்ன ஒரு மிகச்சிறந்த ஆத்மா, சாதி வெறியே இல்லாதவர், அப்படிப்பட்ட மனிதர். அவர் என்ன சொன்னார்னாக்கா, ரஜினி இப்பொழுது எடுத்துக்க முடிவு ஏற்றுக்கொள்ள முடியாது. ரஜினிகாந்தின் உடல்நிலை பற்றி அவருக்கு தான் தெரியும். ஒரு தனிநபர் என்ற அடிப்படையில் இறைவன் எனக்கு நல்வழி காட்டிவிட்டான் என்று அவர் ஒரு முடிவு எடுத்து அறிவித்திருக்கிறார். அதை இவர் கருத்து சொல்கிறார். ரஜினிகாந்த் சொல்லும் காரணம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகே, இந்த பிரவீன் காந்தி, கோலாகல சீனிவாஸ், சுமந்த் சி ராமன் இந்த மூணு பேரும் ஃபோர்த் பிளேஸ் ஷேர் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து தேர்ட் பிளேஸ் போர்டு புகழ் பிராடு மாரிதா மாரிதாஸ். இவர் எப்படின்னா ஒரு போர்டு, ஒயிட் போர்டு மார்க்கர், இதை வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் நடத்தி ஃபெமிலியரான ஃப்ராடு. ஏன்னா வாயை திறந்தாலே பொய் பொய் அந்த அந்த கேட்டகரியில் உள்ள ஒரு, அதனால தான் யூடியூப் உலகத்தில் இவருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ராடு மாரிதாஸ். இவர் வந்து நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் வந்து செய்தியாளர்களாக இருந்த குணசேகரன், செந்தில்வேல், ஆசிப் கான், அப்புறம் ஜீவசகாப்தன், இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு திராவிட திராவிடத்தின் சார்பாக நடந்துட்டுருக்காங்க, நடுநிலை பேனலை அப்படின்ட்டு இவங்க இவங்க நாலு பேர் மேலேயும் இமெயில் அனுப்பி, அந்த நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியின் தலைமை அலுவலர் இமெயில் அனுப்பி அவர்கள் அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறு வெளியேறுவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர். ஏன்னா இவர் சொல்கிறதெல்லாம் பொய் தான். கொரோனா காலத்தில் வந்து தப்லீக் ஜமாத் மூலியமாக தான் கொரோனா பரவியது என்பதை தமிழக மக்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு சேர்த்தவர் முக்கியமானவர் இவர். பீலா ராஜேஷ் வந்து ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் டிவியில் தோன்றி பீலா விடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட குழுவிலிருந்து வந்தவர்கள், ஒரு குறிப்பிட்ட மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள், டெல்லியிலிருந்து டெல்லி நடந்த ஒரு குறிப்பிட்ட மத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் மூலமாக அப்படின்னு அவங்க விட்டாங்கனாக்கா, இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவன் பேசுகிறது எல்லாமே பொய் தான். ஒரு போர்டு, ஒரு மார்க்கர், அதை வச்சுட்டு போகிற கணக்கு இருக்கே, சான்ஸே இல்லை. இவரையெல்லாம் ஒரு பெரிய இன்டலெக்சுவல் ரேஞ்சுக்கு வளர்த்து விட்டது யாருன்னா நம்ம ரஜினிகாந்த். ஏன்னா ரஜினிகாந்த் தலைவர்னா இவர் சின்ன தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு இப்போ சமீப காலங்களில் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் எப்படியெல்லாம் ஆட்சியை பிடிப்பார், எப்படியெல்லாம் பிடிக்கணும் அப்படி இப்படின்னு இவர் உருட்டின உருட்டு இருக்கே, பெரிய உலகமாக உருட்டு. என்ன, ரஜினிகாந்த் கட்சி தொடங்க போவதில்லை என்று அறிவித்தவுடன் சோகமயமாக பரிதாபகரமான நிலை அடைந்திருக்கும் இன்னொரு நபர் என்றால் இந்த ஃப்ராடு மாரிதாஸ் தான். Okay, second place Arjunamoorthy. Rajinikanth பேட்டி கொடுத்த டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு முந்தைய தினம் ரஜினிகாந்த் பேட்டி தொடங்குவதற்கு, மைக்கை பிடிப்பதற்கு முன்பு வரை பாரதிய ஜனதா கட்சியின் அறிவுசார் அணியின் தலைவராக இருந்த திரு அர்ஜுனமூர்த்தி வாடகைக்கு வாங்கப்பட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர். அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட, ரஜினி தொடங்க தொடங்கியிருந்த கட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தலைமை தலைமை ஒருங்கிணைப்பாளர். தொடங்காத கட்சிக்கு ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர்லாம் உலகத்தில் இவர் மட்டும்தான் நினைக்கிறேன். ஆளை பார்த்தா கொஞ்சம் நல்ல மனுஷன் மாதிரி இருக்கார். ஆனால் பாவம் என்ன பண்ணுறது, இவர்கிட்ட வந்து சிக்கிட்டார். ஏன்னா இவர்கிட்ட வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், இவங்க பேர் என்ன, இவர் கிடைச்சது வந்து நமக்கு வந்து பெரிய பொக்கிஷம். இவர் எனக்கு இவர் கிடைச்சது வந்து பெரிய பொக்கிஷமான மனுஷர் இவர். ஏன்னா உங்கள் பேர் என்ன அப்படின்ட்டு அப்போ தான் ஆன் the spot Rajinikanth அவர் பேரை கேட்டு என்ன மக்களுக்கு செய்தி செய்தியாளர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தினார். இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் அந்த அறிவுசார் அணியின் தலைவர் பதவியும் போயிடுச்சு. ஏன்னா இப்போ இப்போ நேற்று அவர்கிட்ட பேட்டி எடுத்து அவர் சொல்லிட்டாரு, ரஜினியும் மோடியும் எனது இரு இரண்டு கண்கள், அதனால் நான் வந்து தலைவரோடு தான் இருப்பேன், ரஜினியை விட்டு நான் போக மாட்டேன், இவரோட தான் இருப்பேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ அவர் ப வைத்து வந்த பதவி அறிவுசார் அணியின் தலைவராக இருப்பவர் உலக புகழ் பெற்ற யதார்த்த ஜோதிடர் செல்வி. அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, என்ன டிசம்பர் மாதத்தில் ரஜினிகாந்த் மட்டும் கட்சி ஆரம்பிக்கலைனாக்கா, டிசம்பர் மாதத்தில் அறிவிக்கலைன்னா, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கலைனாக்கா நான் ஜோதிட தொழிலே விட்டுறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தார். என்ன அர்ஜுனமூர்த்தி விட்டு வந்த பதவி அறிவுசார் அணியின் தலைவர் பதவியை அவரு கொடுத்துட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியில். இவர் பேட்டி கொடுத்தார், அவர் ரஜினிகாந்த் மட்டும் அரசியலுக்கு வரலனாக்கா நான் பலவிதமான கட்டங்கள்லாம் போட்டு பார்த்துட்டேன், அவர் கண்டிப்பாக நிச்சயமாக அரசியலுக்கு வருவார், அப்படி மட்டும் அவர் அரசியலுக்கு வரலனாக்கா நான் ஜோதிட தொழிலே விட்டுறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தார் செல்வி. என்ன இப்போ வந்து எல்லாமே அவர் தொடர்பு போட்டுட்டு இருக்காங்களா, அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாராம், டக்கு டக்குன்னு கட் பண்ணி விடுறாராம். இப்போ அவரோட வீடு வேறு பூட்டப்பட்டிருக்கான், எங்கே போனார் என்னன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் அவர் கூட இந்த ஜோதிட தொழிலை விட்டுருவார்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவர் உறுதி கொடுத்துருக்காருல, ரஜினிகாந்த் மட்டும் கட்சி ஆரம்பிக்கலனாக்கா நான் ஜோ ஜோதிட தொழிலை விட்டுருவேன், நீடிக்க மாட்டேன் சொல்லியிருக்காருல. அதனால் இது ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். ஒரு பொய்யை சொல்லி பிழைப்பு நட பிழைப்பு நடத்தும் ஒரு ஜோதிடர் அந்த தொழிலை விட்டு வெளியேறப் போகிறார் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வெளியேறப் போகிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. அப்படி வெளியேறினால் ஒரு நல்ல விஷயம். ரஜினிகாந்த் கட்சி தொடங்கப் போவதில்லை என்ற அறிவிப்பின் மூலம் ஒரு ஜோதிடரை வீழ்த்தி இருக்கிறார். அவர் அது அந்த சொன்ன சொல்லை காப்பாற்றப் போகிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தை அப்படி இருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தையின் மூலம் ஒரு மிக மிகுந்த புகழை பெற்றிருந்தார். இப்பொழுது அவர் பரிதாபகரமான மனிதர்கள் லிஸ்டில் திரு அர்ஜுனமூர்த்தியுடன் அந்த இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொள்கிறார்.
ஓகேயா? அடுத்து டாப் டென்னில் டாப் ஃபைவ் பொசிஷனில் வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவர் மிஸ்டர் தமிழருவி மணியன். இவர் தெரியாதவர் யாருமே இருக்க மாட்டாங்க. மிகச்சிறந்த பேச்சாளர். அப்படி பேச ஆரம்பிச்சோன்னா தமிழ் வந்து அருவி மாதிரி கொட்டுது அப்படின்ட்டு காமராஜர் வந்து இவருக்கு தமிழருவி மணியன்னு பேர் வச்சாராம். இவர் காமராஜருடைய இருந்து இணைந்து பண பயணிச்சு வரான். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமான அரசியலில் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. ஆனால் என்னென்னா அவருக்கு ஒரு ராசி, அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சி வந்து விளங்காது. அவர் வந்து இது வரைக்கும் இல்லாத கட்சியே கிடையாதுன்னு நினைக்கிறேன். காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில் பயணிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் விபி சிங் ஜனதாதளம் கட்சி ஆரம்பித்தோன்னா அந்த கட்சியில் இருந்திருக்காரு. ஜனதாதளம் கட்சி உடைஞ்சு போய் ராமகிருஷ்ண ஹெக்டே ஒரு கட்சி ஆரம்பிச்சார்ல, அந்த கட்சியில் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அந்த கட்சி காணாம போனதுக்கு பிறகு காங்கிரஸில் இருந்திருக்காரு. அப்புறம் காங்கிரஸ்லேருந்து தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்திருக்காரு. தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்துட்டு இப்போ கடைசியாக வந்து வைகோ முதலமைச்சராக்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ஆசையும் நிறைய கனவு நிறைவேற்றலை. அதுக்கப்புறம் ஒரு காந்திய மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தார். காங்கிரஸை ஆட்சியிலிருந்து அகற்றுவது தான் என்னுடைய குறிக்கோள் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாமக, தேமுதிக, மதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி அமைவதற்கு காரணமாக, அதாவது எல்லாரையும் ஜாயின் பண்ணி அது என்ன வேலைன்னு தெரியும் உங்களுக்கு, அந்த வேலை பார்த்துருக்காரு. ஏன்னா அவர் நான் வந்து மதசார்பற்றவன், மதவெறிக்கு எதிரானவன் என்று அவர் சொல்லிக்கிட்டாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியோட இந்த கட்சிகளுக்கு கூட்டணி ஏற்படுத்த ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். ஏன்னா அதுக்கப்புறம் போன சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி ஆதரிச்சார். மதிமுக, தேமுதிக, கம்யூனிஸ்டுகள் எல்லாம் இருந்துச்சுல்ல, விடுதலை சிறுத்தைகள் அந்த அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு அங்கே இருந்தார். இப்போ சமீப காலம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறங்கிறத அறிவிச்சு அறிவிப்பு பிறகு ரஜினிகாந்தை நான் முதலமைச்சராக்கியே தீருவேன், அவர்தான் தமிழ்நாட்டின் கடைசி ஆயுதம், ஐம்பது ஆண்டு கால ஊழல் மிகுந்த திராவிட ஆட்சியை ஒழிப்பதற்கு ரஜினிகாந்தை விட்டால் வேறு வழியே இல்லை, கடைசி ஆயுதத்தையும் தவறவிட்டு விடாதீர்கள் அப்படி இப்படிலாம் பேட்டி கொடுத்தாரு. ஏன்னா இப்போ வந்து ரஜினிகாந்துடைய இந்த அறிவிப்பின் மூலம் மிக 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 மோசமான பரிதாபகரமான நிலை அடைந்திருக்கும் மனிதர்களில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கிறார் திரு தமிழருவி மணியன். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, என்னுடைய உயிர், என்னுடைய உடலிருந்து உயிர் பிரியும் வரை நான் இனி அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு ரஜினிகாந்தை முன்னிலைப்படுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இப்படி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பு அறிவிப்பை அவர் உண்மைப்படுத்த போகிறாரா, இல்லை வேற யாராவது விஜய், விஷால்னு யாராவது இன்னொரு நடிகரை நான் முதலமைச்சராக்கி தீர வேண்டும் என்று அடுத்த ஆட்களை த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அப்படிங்கிற ரேஞ்சில் ரஜினி இல்லைன்னா விஷால் இல்லைன்னா விஜய் அப்படின்னு அடுத்த நபரை நோக்கி போக போகிறாரா என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, அடுத்து டாப் ஃபைவ் காமெடியன்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அடையாளம் காட்டப்பட்ட காமெடியன்கள் இவர்கள். டெல்லியை சேர்ந்தவர்கள், பிஜேபி சேர்ந்தவர்கள் யாரும் காமெடியன்கள் ஜாஸ்தி இல்லையான்னு கேட்கலாம். டெல்லியில் சேர்ந்தவர்கள்லாம் காமெடியன் லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. அவர்களெல்லாம் வில்லன்கள். தமிழ்நாட்டை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி வேலை பார்த்து கொண்டிருக்கும் வில்லன்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி என்பதே மனித குலத்திற்கு விரோதமான கட்சி. அது யாருக்கும் நல்லது செய்யக்கூடியதல்ல. அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், நாங்கள் இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு பாதுகாப்பான கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் மனித குலத்திற்கு எதிரானவர்கள். அப்படித்தான் பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறார்கள். என்னுடைய பார்வையும் அதுதான். ஓகேயா? இப்போ டாப் ஃபைவ் காமெடிங்களை பார்ப்போம். டாப் ஃபைவ் காமெடியன்களில் ஃபிஃப்த் பிளேஸை பிடிக்கிறவர் ராஜேந்திர பாலாஜி. இவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா காமெடி காமெடியன் லிஸ்ட்டில் இவர் வந்து இப்போ வெரி ரீசெண்டாக சேர்த்துருக்காரு. அதுக்கு முன்பு வரையும் வந்து வில்லன் லிஸ்ட்லாம் இருந்தார். அவரை பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒரு மினிஸ்டரா அப்படின்னு சொல்ல தோணும். அவருடைய உருவத்தை வச்செல்லாம் சில பேர் கேலி பண்ணுவாங்க, நம்ம அதெல்லாம் போக வேண்டியதில்லை. அவரை பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அமைச்சருக்குரிய மாண்போடே அவர் பேச மாட்டார். அவ்வளோ கேவலமாக பேசுவார். என்ன அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு என்ன தமிழ்நாட்டுடைய இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு குந்தம் விளைக்கிற மாதிரி மோடி எங்கள் டேடி என்ன அப்படி இப்படின்னு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆயுள் கால உறுப்பினர் மாதிரியே பேசியிருந்தார். அதிமுகவில் இருக்கார், ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தார். அப்படி இருந்திருந்த ஒரு வில்லத்தனமான வேலையை தான் பார்த்துட்டு இருந்தார். இப்போ சமீப காலத்தில் ஒரு அம்மா கிளினிக் திறப்பு விழாவில் பார்த்தீங்கன்னாக்கா பலூன் எல்லாம் டப்பு டப்பு பலூன் கட்டியிருப்பாங்கல்ல விழாவுக்கு, அந்த பலூன்களை எல்லாம் உடைக்கிறார். உடைச்சி நானும் ஒரு காமெடியன் தான் அப்படின்ட்டு ஒரு காமெடி லிஸ்ட்டுக்கு வந்திருக்காரு. அதனால் அவரையும் கொஞ்சம் காமெடி லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஓகே, என்ன பண்ணுறது? ஓகே, அடுத்து நான்காவது இடத்தை பிடிப்பவர் திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் இவர் ஒரு வயது முதிர்ந்த மனிதர். ஆனால் அவர் பேசுவதெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அது காமெடியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன சொன்னாருனாக்கா, அம்மா இட்லி சாப்பிட்டாங்க சட்னி சுட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சாப்பிடல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அம்மா கொள்ளையடிச்சு வச்சிருந்த காசையெல்லாம் டிடிவி தினகரன் திருடிட்டாரு அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. என்ன அடிக்க அடிக்கடி இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயத்திலே பேசுவார். இப்போ ரீசெண்டாக அவர் பேசிய விஷயம் என்னன்னாக்கா, இயேசுநாதரை சுட்டு கொன்றது கோட்ஸே அப்படின்னு பேசியிருக்காரு. இவர் வந்து வேணுக்குன்னு இப்படி சென்சேஷன் ஆகும்னு பேசுகிறாரா, இல்லை வந்து எதுவுமே அது எந்த விதமான அரசியல் அறிவும் இல்லாமல் வாயில் உள்ள விட்டு உள்ளதை விட்டடிக்கிறாரா, வாயில வந்து விட்டடிக்கிறான்னு சொல்ல தெரியலை. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் பேசின விஷயம் என்னன்னாக்கா, இயேசுநாதரை சுட்டு கொன்றது கோட்ஸே, ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுக்கறது எதிர்க்கிறார், நாங்கள் என்ன இயேசுநாதரை சுட்டு கொன்ற கோட்ஸே பரமநாயரா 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 அப்படின்னு கேட்டுருக்காரு. என்ன இது அவர் நான்காவது இடத்தை பிடிக்கிறார். அடுத்து காமெடி மனிதர்களின் இடத்தில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் நபர் செல்லூர் ராஜு, கூட்டுறவுத்துறை அமைச்சர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பாகவே ஒரு காமெடி மனிதர் என்று அடையாளம் காட்டப்பட்ட நபர். எப்படின்னா, வைகை ஆற்றில் வந்து நீர் வந்து ஆ நீராக ஆ ஆவியாயிடுது, நீர்மட்டம் குறைஞ்சி போயிடுது, கோடை காலத்தில் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்ட்டு அந்த நீர் ஆ நீர் வந்து ஆவியாகாமல் தடுக்கிறதுக்காக என்ன பண்ணாருனாக்கா தெர்மோகோலை வச்சு மறைக்க ட்ரை பண்ணார். தெர்மோகோலை கொண்டு ஃபுல்லாக வைகை ஆற்றை ஃபுல்லாக மறைச்சிட்டாக்கா நீர் ஆவியாகாதான் வெயிலில்.
அதனால் அப்படியே நீரும் நீர்மட்டம் குறையாமல் இருக்கும், மக்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தெர்மோகோல் வச்சு ஒரு பிளான் பண்ணார். அது ஒரு விஞ்ஞானி ஆகிட்டார். அப்போலேருந்து ஒரு தமிழகத்தின் விஞ்ஞானி அமைச்சர் என்றால் அது செல்லூர் ராஜு தான் அப்படின்னு பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து நான் கூட ஒரு ஜூனியர் விகடனில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், செல்லூர் ராஜு அல்லது திண்டுக்கல் சீனிவாசன் இவர்கள் ஒருவரில் இவர்கள் இருவரில் ஒருவர் முதல்வர் ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தேன். இது ஒரு அவங்க அதுக்கு பதில் எப்படி இருந்துச்சுனாக்கா, இது ஒரு சுவர சுவாரஸ்யமான கொஷின் தான், கேள்வி தான். இப்படியெல்லாம் நினச்சினாக்கா மக்கள் திரும்பவும் காமெடியோட ச மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துருந்தாங்க. அதனால் செல்லூர் ராஜு அப்போலேருந்து ஒரு காமெடி தான், விஞ்ஞா காமெடி விஞ்ஞானி அமைச்சர் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் தான் அறிவிப்போம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையாக டெல்லி தான் இருக்கிறது, அவர்கள் தான் இதை முடிவு செய்வார்கள்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து ஏற்றுக்கொள்ளும் வகையில் செல்லூர் ராஜு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். ஆமாம், அவங்க சொல்கிறது சரிதான், தேசிய கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சி தான் முதல் வேட்பாளர் யார் என்பதை அறிவிக்க வேண்டும், மாநில அதிமுக என்பது மாநில கட்சி தான், அதனால் தேசிய கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சி யார் தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவிப்பதுதான் சரியாக இருக்கும், அது சரிதான் என்று பேட்டி கொடுத்தார். அதாவது சொந்த கட்சிக்கே சூனியம் வைக்கிற மாதிரி அவருடைய பேட்டி அமைஞ்சிருச்சு. இப்படி தான் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தார், அது அதிமுக தொண்டர்களுக்கு. ஓகேயா? ஓகே, காமெடி மனிதர்கள் நம் லிஸ்ட்டில் வந்து number two, top two second place பிடிக்குது யாருன்னா நித்யானந்தா. அவர் வந்து சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சில டிவோட்டிகள் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர் சில சன் டிவியில் அவரை பற்றி ஒரு வீடியோ ஒளிபரப்பு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு தமிழகம் முழுவதும் மிக பிரபலமான சாமியாராக மாறிவிட்டார். அதற்கு பிறகு வழக்கு கேஸு அப்படின்னு சம்ம சந்திச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன பண்ணார்னா, திடீர்னு சமீபத்தில் பெங்களூரில் பிடதி ஆசிரமத்திலேருந்து காலி பண்ணிவிட்டு கைலாசான்ட்டு ஒரு நாட்டை உருவாக்கிட்டேன் அப்படின்ட்டு தென் அமெரிக்க நாடுகளுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன தீவு, அதை விலைக்கு வாங்கிட்டா சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அங்கே போய் வந்து நான் ஒரு கைலாசன ஒரு நாடு உருவாக்கிட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்து அங்கேருந்து வீடியோஸ் வீடியோஸ்லாம் வெளியிட்டு இருக்காரு. அவரை கண்டுபிடிச்சி நாட்டுக்கு இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை செய்யாது. ஏன்னா இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க அவருக்கு ஆதரவான அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து இந்தியாவிலையும் தப்பிச்சு அவர் மேலே வழக்கெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதையெல்லாம் அவர் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓடி ஒளிஞ்சிட்டார். அவரை இன்டர்போல் உதவி மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னா கொண்டு வர முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல. அவர் எங்கே இருக்காருன்னு என்ன கண்டுபிடிக்க முடியலை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சேட்டலைட் உலகத்தில் இதை வந்து நம்ப நம்ப முடியாத விஷயம்தான். ஆனால் அரசாங்கம் சொல்கிறது, அதை நாம் கேட்டுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
இவர் இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு இது வெப்சைட்டில் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. என்னன்னாக்கா, கைலாச நாட்டுக்கு வர வேண்டுமென்றால் ஒரு வார விசாவில் வரலாம். நீங்கள் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வரைக்கும் ஆஸ்திரேலியா வந்துடணும். ஆஸ்திரேலியாவில் ஒரு ரெண்டு ரெண்டு நாட்கள் மூணு மூன்று நாட்கள் தங்குவதற்கான ஒரு விசா உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த ரெண்டு மூன்று நாட்களில் நாங்கள் வந்து எங்களுடைய சார்ட்டர் ஃப்ளைட் மூலயமா உங்களை வந்து எங்களுடைய கைலாச நாட்டுக்கு அழைத்து செல்விடுவோம் அப்படின்னு ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. என்ன, அங்கே அவருடைய ஆசிரமத்துக்கு கைலாச நாட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப பேர் ஆவலோட தான் இருந்துட்டு இருக்காங்க. சில பேர் அது காமெடியாக சொல்கிறாங்களா இல்லை உண்மையாக சொல்கிறாங்கன்னு தெரியல. எல்லாமே நினைக்கிறாங்க அந்த நாட்டுக்கு போயிட்டாக்கா மிகழ்ச்சி சந்தோ மிக சந்தோஷமான ஒரு நிலை அடைந்து விடலாம், அங்கே எல்லாம் கிடைக்கும், ஆண் ஆண்களுக்கு விருப்பமான அனைத்தும் அங்கே கிடைக்கும், நித்யானந்தா அனுபவித்துக் கொண்டிருக்கும் சொர்க்கத்தை சு சுகத்தை நாமும் அனுபவிக்கலாம் என்று சில ஆண்கள் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். சிலர் அங்கே செல்லலாம் என்று பிளான் செய்து கொண்டு, நடிகர் எஸ் வி சேகர் கூட நான் நான் என்னை அழைத்த நான் கூட கைலாச நாட்டுக்கு வந்து விடுவேன் என்றெல்லாம் பேட்டி கொடுத்திருந்தார். ஓகேயா? அடுத்து காமெடி நடிகர்கள் லிஸ்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பிளேஸ் மதுவந்தி, திருமதி மதுவந்தி. இவங்க யாருன்னாக்கா திரு ஒய்ஜி மகேந்திரன். இவரை வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இவரும் ஒரு அவரையும் ஒரு காமெடி நடிகர் நினச்சிக்கிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் அவர் பண்ணுறதெல்லாம் காமெடியே கிடையாது. இப்போ உள்ள வடிவேலு, சந்தானம், கவுண்டமணி எல்லாம் கம்பேர் பண்ணக்குள்ளே அவர் பண்ணதெல்லாம் காமெடியாடான்ட்டு நம்ம அவர் பண்ணதை காமெடியாக நினச்சி சிரிச்சிருக்கோமே, நமக்கே வெக்கமாக இருக்குது. ஏன்னா அவர் காமெடியே பண்ணாத ஒரு நடிகர்னா காமெடினாக்கா ஒய்ஜி மகேந்திரன் தான். அவருடைய மகள் தான் இந்த மதுவந்தி. இந்த சென்ற ஆண்டு முழுக்க ரெண்டாயிரத்தி இருபது முழுக்க மக்கள் சோகத்தில் இருந்த போதிலும் மக்களை சோகத்தில் ஆழ்த்தி விடாமல் அவ்வப்பொழுது காமெடி கண்டென்ட்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தவர் மதுவந்தி. அவர் பேட்டி கொடுக்காத யூடியூப் சேனலே இல்லை. எல்லாருமே எல்லா கலாட்டா டாட் காம், பிகேனூன்ஸ்லேருந்து சின்ன சின்ன தமிழ் நிறம் எல்லா யூடியூப் சேனலும் போய் அவர்கிட்ட பேட்டி எடுக்காமல் இருந்ததில்ல. பேட்டி எடுத்து அதெல்லாம் சென்சேஷனல் ஹிட் ஆகிட்டு இருக்கும். மக்களை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஏற்கனவே இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அவங்க தான் கண்டென்ட், ஏன்னா மீம்ஸ் கண்டென்ட் எல்லாமே. அந்த குறைய ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு முழுவதும் போக்கியது யாருன்னா நம்ம ஒய்ஜி மகேந்திரன் புதல்வி மதுவந்தி தான். அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க. ஸோ இந்த இந்த மாதிரி தான் இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அடையாளம் காட்டிய பரிதாபகரமான மனிதர்கள் மற்றும் காமெடி காமெடி மனிதர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.